புதுச்சேரி வைத்திக்குப்பத்தில் வீட்டின் அருகே கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்டவர்களை தட்டி கேட்ட மீனவர் கல்லால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார்.
புதுச்சேரி வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் மீனவர் செந்தில். நேற்று இரவு புத்தாண்டு கொண்டாட்டம் என்பதால் அதே பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் கஞ்சா மற்றும் மது போதையில் செந்தில் வீட்டின் அருகே ரகளையில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனை தட்டி கேட்ட மீனவர் செந்திலுக்கும் இளைஞர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் அருகில் கிடந்த கல்லை எடுத்து செந்திலை சரமாரியாக தாக்கினர். இதில் பலத்த காயமடைந்த அவர் ரத்த வெள்ளத்தில் மிதந்தார். இதனையடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் செந்திலை மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் குடிபோதையில் மீனவரை கொலை செய்த இளைஞர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி அந்த பகுதி மக்கள் துணைநிலை ஆளுநர் இல்லம் அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அவர்கள் குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என்று உறுதியளித்ததன் அடிப்படையில் அவர்கள் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். இந்த நிலையில் வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தாண்டின் முதல் நாளிலே மீனவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தம்பியை காணாமே, நவருமா அம்மா, என் தம்பியை விட்டுட்டேனம்மா, என் தம்பியை விட்டுட்டேனம்மா. சாமி.
புதுவையில் ஊழலற்ற நேர்மையான மக்களுக்கான ஆட்சி அமைய பாடுபடுங்கள். புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்க வந்த கழக தொண்டர்கள் மத்தியில் வெங்கட்ராமன் பேச்சு.
புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரி ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழக பிரமுகர் சிவகுமரன் கழக தொண்டர்களுடன் மாநில தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் அவர்களை அவரது இல்லத்திற்கு சென்று நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பழங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து ஆர் எல் வியிடம் ஆசி பெற்றார். சிவகுமரன் தனது சொந்த செலவில் கழக உறுப்பினர்களுக்கு தினசரி கேலண்டர் வழங்கினார். வாழ்த்து தெரிவிக்க வந்த கழக தொண்டர்களுக்கு இனிப்பு மற்றும் கட்சி துண்டு அணிவித்து அவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து கழக தொண்டர்கள் மத்தியில் வாழ்த்தி பேசினார். அப்போது மலரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டும், மக்களுக்காகத்தான் நமது ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற புதிய கட்சி உதயமாகியுள்ளது என்பதை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்க கடுமையாக உழைக்க வேண்டும். தேர்தலுக்கு மிகவும் குறுகிய காலமே உள்ளதால் நமது கழக செயல்பாடுகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுதந்திரம் அடைந்து கடந்த எழுபத்தி ஓரு ஆண்டு காலமாக புதுவையில் ஆட்சி செய்தவர்கள் மக்களுக்கான ஆட்சியை செய்ததாக வரலாறு இல்லை. குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண் உரிமை, முதியவர்களுக்கு பாதுகாப்பு, தொழில் முன்னேற்றம், மக்களுக்கு நல்ல சுத்தமான குடிநீர் மற்றும் மக்களுக்கான அடிப்படை வசதிகள் இதுவரை முறையாக கிடைக்கவில்லை. ஊழலை ஒழிக்க இளைஞர்கள் முன்வர வேண்டும். இவையெல்லாம் ஒரு கட்டத்தில் மாற்றப்பட வேண்டும். அதற்கு ஊழலற்ற நேர்மையான மக்களுக்கான ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுவையில் அமைய ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தொண்டர்கள் மத்தியில் அவர் பேசினார். கூட்டத்தில் ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பிரமுகர் சிவகுமரன் தலைமையில் கோமதி, சங்கர், சுப்பிரமணி, சிவகுமார், சமூக சேவகி வாசுகி, ராஜேஷ், அருண், பீட்டர், ராம்குமார், சிவகாமி, அமுதா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தவர்களில் முக்கியமானவர்கள்.
இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் புத்தாண்டை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டி வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதி தர்மாபுரி பகுதியில் புத்தாண்டை முன்னிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக அமைப்பாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா வழிகாட்டுதலின்படி இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் கோதண்டராமன் முன்னிலை வகித்தார். இதில் புதுச்சேரி திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி மற்றும் நிர்வாகிகள் சுப்பிரமணி, தேவநாதன், செல்லதுரை, ஜெகதீசன், பாஸ்கர், பாலு, பூபாலன், மாஸ்டர் ராதாகிருஷ்ணன், முத்து, பாலு, கங்காதரன் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
இப்படி இருங்க.
ஓகேண்ணா.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்காட்டியினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐயங்குட்டிப்பாளையம் கோனேரிக்குப்பம் கிராமத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் மாத நாட்காட்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஐயங்குட்டிப்பாளையம் மற்றும் கோனேரிக்குப்பம் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஐயங்குட்டிப்பாளையம் கோனேரிக்குப்பம் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளுக்கு மாத நாட்காட்டியினை வழங்கினார். தொடர்ந்து கரசூர் கிராமம் முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் வீடு வீடாக சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாத நாட்காட்டி மற்றும் சர்க்கரையினை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
நிமிஷம். ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆ, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓ ஓகேண்ணா. ஆ.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகில் உள்ள ராமாபுரம் பகுதியில் புதிய மின்பாதை பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகில் உள்ள Ramapuram, teacher colony, Jai Anjaneyar avenue ஆகிய பகுதிகளில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமல் அவதியுற்றனர். இந்த பிரச்சனையை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உடனடியாக அப்பகுதிக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டு எல்டி மின்பாதையை வலுவூட்டவும், ஒருமுனை மின்பாதையை மும்முனை மின்பாதையாகவும், சேதமடைந்த மின்கம்பங்களை புதிய மின்கம்பங்களாக மாற்றவும் மின்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதன் அடிப்படையில் பனிரெண்டு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட அறிக்கை தயார் செய்து அரசு அனுமதியும் பெறப்பட்டு பணி செய்வதற்கான ஆணையும் பெறப்பட்டு இதற்கான பணி தொடக்க விழா ராமாபுரம் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி புதிய மின்பாதை பணிக்கான பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த திட்டத்தின் மூலம் சுமார் இருநூறு மின் நுகர்வோர்கள் பயன்பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எப்பயே கிளம்புனீங்க? எப்பயே கிளம்புனீங்க நீங்கள்? நாங்களே வந்துட்டோம். அது ஒரு குரூப் பணம்.
கொஞ்சம் இப்படி வாங்க, உள்ள வேணா, கொஞ்சம் உள்ள வேணாம்.
போங்க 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 போங்கண்ணா போங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் சார்லஸ் மார்டின் நிச்சயமாக முதலமைச்சர் ஆவார் என அரியாங்குப்பம் தொகுதி நிர்வாகி முருகன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த லட்சிய ஜனநாயக கட்சியின் நிர்வாகி முருகன் கூறுகையில், லட்சிய ஜனநாயக கட்சி சார்பாக புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் புதுச்சேரி மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளார். அதன்படி நிச்சயமாக மக்களுக்கு செய்வார். மக்கள் தலைவரை அரியாசனத்தில் ஏற்றி மக்களின் வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
வணக்கம். அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கும் புதுவை மக்களுக்கும் லட்சிய ஜனநாயகம் சார்பா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், அது மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஐயா சார்லஸ் மார்டின் அவர்கள் பல திட்டங்கள் பல வேற திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். புதுவையிலும் பல புதுவையில் பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம மழை காலத்துல ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார். அந்தந்த ஏரியாவில் போயிட்டு.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி தட்டாஞ்சாவடி தொகுதி சார்பில் தமிழின பெரியார் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் மறைந்த நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கினார்கள்.
விவசாயம் என்பது வியாபாரம் அல்ல, அது மனித வாழ்வியல் முறை என்று உணர்த்தியவர் தமிழ் இன பெரியார் வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார். அவரை போற்றும் வகையில் இயற்கை வேளாண்மை தமிழ் பண்பாட்டின் சின்னம் என பல விதங்களில் அமைகின்றன. இவற்றில் மண்ணை காக்கும் விஞ்ஞானி, தமிழ் வேர்களை போற்றும் இயற்கை வேளாண்மையின் தந்தை என பலரும் போற்றும் வகையில் அவரது இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு கற்பித்த தமிழின பெரியார் நம்மாழ்வார் அவர்களை வணங்கி போற்றுவதே சிறப்பு என பலரும் வாழ்த்து பாடி வருகின்றனர். அவரின் மறைந்த நாளான இந்நாளில் தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சியினர் வருடம்தோறும் மரக்கன்றுகளை நட்டும் மரக்கன்றுகள், பூச்செடிகள் என பொதுமக்களுக்கு அளித்து அவரின் சிந்தனைகளை மக்களிடத்தில் கொண்டு செல்லும் வகையில் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி தட்டாஞ்சாவடி தொகுதி சார்பில் தமிழின பெரியாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து புகழ்வணக்கம் செலுத்தி மரக்கன்றுகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்வை தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர்கள் ராஜ்குமார், கிருஷ்ணமூர்த்தி, பாலாஜி, சங்கர் ஆகியோர் முன்னெடுத்தனர். இந்த நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் ரமேஷ், கௌரி பாக்யராஜ், சுபஸ்ரீ தமிழ்ச்செல்வம், தேவிகா திருக்குமரன், தமிழ்ச்செல்வி பாலன், ஆறுமுகம், பாலன், இளங்கோ, வேலவன், காமராஜ், ராஜ்கமல், புகழேந்தி, சூர்யா, மனோஜ், சர்வேஷ் என பலர் கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டை நெசவாளர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் மார்கழி மாதம் உபயத்தை முன்னிட்டு லாஸ்பேட்டையில் உள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மோகன கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி குடும்பத்தினர் முன்னிலையில் புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் மார்கழி மாதம் உபயத்தை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர், கரும்புச்சாறு, அரிசி மாவு, இளநீர், பழச்சாறு, அபிஷேக பொடி, பஞ்சாமிரதம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டைரிகள் மற்றும் நோட்புக், பேனா, மாணவிகளுக்கு நோட்புக், பேனா ஐம்பது நபர்களுக்கு மேல் வழங்கப்பட்டது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முறையில் சிறப்பு தேர்ச்சி பெறவும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை புதுவை மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகனகண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் குடிபோதையில் காரை ஓட்டி சாலை ஓரம் இருந்த மீன் கடை மீது மோதி விபத்து.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் புதுச்சேரியில் குவிந்தனர். நேற்று இரவு முழுவதும் பல்வேறு கடற்கரை பகுதிகளில் புத்தாண்டை கொண்டாடிய அவர்கள் இன்று காலை வீடு திரும்பினர். இந்த நிலையில் புத்தாண்டை கொண்டாடிவிட்டு இன்று காலை காரில் குடிபோதையில் வந்த இளைஞர்கள் உப்பளம் பகுதியில் சாலையோரம் இருந்த மீன்கடை மீது மோதி விபத்தை ஏற்படுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பகுதி மக்கள் விபத்து ஏற்படுத்திய காரின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதுடன் காரில் இருந்த இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விபத்து ஏற்படுத்தியவர்களின் விவரங்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆங்கில புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. புத்தாண்டையொட்டி மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. பின்னர் விநாயகருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதிகாலை முதலே பக்தர்கள் மட்டுமின்றி ஏராளமான சுற்றுலா பயணிகள் முழுமுதற் கடவுளான விநாயகரை தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலுக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. வருடத்தின் முதல் நாள் என்பதால் ஏராளமானோர் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் பல்வேறு கோவில்களிலும் ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்தனர்.
போலி மருந்து வழக்கு விவகாரம் சுதந்திரமாக நடைபெற வேண்டும் என்றால் முதலமைச்சர் ரங்கசுவாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்த நிர்வாகிகள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசு பாரதியார் பெயரை போற்றுவதும் மறுபுறம் அவரை களங்கப்படுத்துவதும் மோடி அரசின் வேலையாக உள்ளது. புதுச்சேரி பாரதியார் கிராம வங்கியின் பெயரில் பாரதியார் பெயரை மத்திய அரசு நீக்கியது உள்நோக்கம் கொண்டது என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியை ஆளும் பாஜக கூட்டணி அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் வாக்குறுதியை கூட நிறைவேற்றப்படவில்லை. அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எந்த ஒரு புதிய திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை. இரண்டரை லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று கூறியவர்கள் இரண்டாயிரத்து ஆயிரம் பேருக்கு கூட வேலைவாய்ப்பு வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். போலி மருந்து விவகாரத்தில் இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் நேரடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் கைது செய்யப்படவில்லை. பாஜக, என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த முக்கிய அரசியல் புள்ளிகள் கையூட்டு பெற்றிருக்கின்றார்கள்.
முதலமைச்சரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். சபாநாயகர் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார் என தெரிவித்தார். போலி மருந்து தயாரிப்பிற்கு துணை போனவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை வழக்கு விசாரணை சுதந்திரமாக நடைபெறாது. இவர்கள் அழுத்தம் கொடுப்பார்கள். வழக்கு விசாரணை சுதந்திரமாக நடைபெற வேண்டும் என்றால் நீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் நடக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகிய ஆட்சியாளர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். போலி மருந்து வழக்கில் பாஜகவினர் சம்பந்தப்பட்டிருப்பதால் சிபிஐ வைத்து மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் மூடி மறைக்க பார்க்கிறது. இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்பி காலதாமதப்படுத்த முயற்சிகள் நடக்கிறது. இந்த வழக்கை முறையாக சிபிஐ விசாரிக்கவில்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றார். புதுச்சேரியில் தயாரிக்கப்பட்ட போலி மருந்து இந்தியா மட்டுமல்ல இலங்கைக்கும் கடத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்தும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்திய நாராயணசாமி, புதிய பேருந்து நிலையத்தில் ஊழல் நடைபெற்றது போல அண்ணா திடல் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டதிலும் ஊழல் நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அதை உறுதிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி எல்லா மாநிலங்களிலும் அந்த திட்டத்தை நிறைவேற்றும். கிராமப்புறத்திலே சாலை போடுவது, வாய்க்கால் வெட்டுவது, குளம் வெட்டுவது, ஏரிகளை சுத்தம் செய்வது, இந்த வேலைகளை எல்லாம் அந்த கிராமப்புற ஏழை விவசாய தொழிலாளிகளும் கிராமப்புற மக்களும் செய்து அதன் மூலமாக நூறு நாட்கள் ஒரு வருடத்திலே அவர்களுக்கு.
புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றது. கடற்கரை சாலையில் பல்வேறு பாட்டு கச்சேரிகள் நடத்தப்பட்டு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டாலும் புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டது. குறிப்பாக நூற்றாண்டு பழமை வாய்ந்த பசுலிக்காவான தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் புத்தாண்டையொட்டி நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் சரியாக பனிரெண்டு மணி தொடங்கியதும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பழமை வாய்ந்த ஜென்மராகினி ஆலயத்திலும் புத்தாண்டையொட்டி சிறப்பு திருப்பலிகள் நடத்தப்பட்டது. இதிலும் உள்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளை சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் சிறப்பு திருப்பலியில் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாம் நன்மையாக அமைய கோரி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தேவாலயங்களிலும் புத்தாண்டு சிறப்பு திருப்பலிகள் நடத்தப்பட்டது.
மன்றாடுவோமாக.
நாங்கள் அறிவித்த நற்செய்தியை பணியாளர்களையும் பொதுநிலை பணியாளர்களையும் உமது இறைவாவை மன்றாடுகிறோம்.
உமது அன்பில் நிலைத்திருக்க செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக.
புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிந்து சாலையில் குத்தாட்டம் போட்டவர்களை போலீசார் மடக்கி பிடித்து அபராதம் விதித்தனர்.
புதுச்சேரியில் சுற்றுலாத்துறை சார்பாக கடற்கரை சாலையில் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி வெளி மாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கொண்டாட்டங்கள் முடிந்த பின்னர் அண்ணா சாலை அருகே சுற்றுலா பயணியின் கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் தாறுமாறாக சென்றன. எதிர்பாராத விதமாக எதிரே வந்த இருசக்கர வாகனம் காரின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற புதுச்சேரியை சேர்ந்த மூன்று பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அப்பகுதியில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதேபோன்று புத்தாண்டு கொண்டாட்டம் முடிந்து வீட்டிற்கு திரும்பிய அவர்கள் மறைமலை அடிகள் சாலையில் நின்றபடி சாலை நடுவே நின்று குத்தாட்டம் போட்டு ரகளையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலான காவல்துறையினர் இளைஞர்களை விரட்டி அடித்தும் மடக்கி பிடித்தும் அபராதங்களை விதித்தனர்.
விழுப்புரத்தில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற புதுவை பகுதியைச் சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு டாக்டர் அப்துல் கலாம் மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் சாண்டில்யன் அவர்களின் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது.
விழுப்புரத்தில் நேரு யுவேந்திரா தமிழ்நாடு கலை பண்பாட்டுத் துறையும் சிலம்பம் விளையாட்டு அறக்கட்டளையும் இணைந்து நடத்திய கராத்தே மற்றும் சிலம்ப போட்டியில் ஜப்பான் ஷிட்டோ ரியோ கராத்தே பயிற்சி பள்ளியில் கலைகளை கற்றுக்கொண்ட புதுவையை சார்ந்த மாணவ மாணவிகள் முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்த பதினான்கு வயதிற்குட்பட்ட பிரிவில் முதலிடத்தில் வெற்றி பெற்றவர்கள் தனேஸ்வர், கவின், அமுதன், திவ்ய பாலாஜி, லோகேஸ்வரன், ஷாஷி பாரதி, ஐஸ்வர்யா, வைஷ்ணவி, மௌலியா, பவித்ரா. இரண்டாம் இடம் பிடித்த மித்ரன், நிஷ்வர், பவித்ரா, ஜனனி, லத்திகாஸ்ரீ, சாக்ஷி. தொடர்ந்து ஒற்றை சிலம்பம் பதினான்கு வயதிற்குட்பட்ட மைலேத் நிதிஷ்குமார்.
கபின், கணேஷ், திவனேஷ், சிவகணேசன், யோகஸ்ரீ, பவித்ரா, சகுன், கனிஷ்கா, பிரசாந்த், அனுஷா விளையாட்டு வீரர்களுக்கு பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கன்னிக்கோவில் பகுதியில் பிரசித்தி பெற்ற மன்னாதீஸ்வரர் உடனுரை அருள்மிகு ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய வளாகத்தில் மாணவ மாணவிகளுக்கு டாக்டர் அப்துல் கலாம் மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் சாண்டிலன் தலைமையில் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இளைஞரணி செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் அரவிந்தன், தலைமை பயிற்சியாளர்கள் ரவிச்சந்திரன், முனியப்பன் ஆகியோருக்கு சிறந்த கலையின் ஆசான்களுக்கான விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி சிறப்பாக செயல்பட்டது. சிலம்ப பயிற்சியாளர் முனியப்பனுக்கு சிறந்த ஆசானுக்கான விருதும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இளங்கோ மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். கலாம் இயக்கத்தின் தலைவர் சாண்டிலன் பேசுகையில், மாணவ மாணவிகள் பள்ளியில் மருத்துவர், பொறியாளர், விவசாயம் என்று எதுவாக இருந்தாலும் படித்து எதிர்வரும் காலத்தில் சிறப்பாக செயல்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்க வேண்டும். இதற்கு எந்த நேரத்திலும் உதவி செய்வதற்கு நானும் என்னை சார்ந்த நபர்களும் காத்து கொண்டிருக்கிறோம் என்று சிறப்புடன் கூறி மாணவ மாணவிகளுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தினார்.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, இப்படி பாருங்க நேரா. வாழ்த்து தெரிவிக்கலாம்ல சார், சொல்லுங்க சார்.
நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அந்த எண்ணத்தில் வாங்க. அர்ப்பணிப்பாக செய்யுங்க. பேரண்ட்ஸ் பேச்சை கேளுங்க, மாஸ்டர் பேச்சை கேளுங்க. கடவுள் அனுகிரகம் இருக்கட்டும். வெற்றி வாய்ப்பெல்லாம் மழை வர காலம் வருது. இன்னும் நிறைய பேச ஆசைப்பட்டேன். என் அன்பு சகோதரருக்கும் இந்த ஆண்டுக்கு வந்து நன்றி சொல்கிறேன். ஏன்னா எங்கள் கூட எப்பயுமே வராங்க.